சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மனோஜோட கடையில் வேலை பார்க்குறவங்க ரெண்டு பேருமே எனக்கு ஃப்ரிட்ஜு வேணும், டிவி வேணும் அப்படின்னு சொல்லி அவரை மறுபடியுமே ஏமாற்றி வாங்கிட்டு போயிடுறாங்க. இதை வந்து நம்ம ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ அப்படிப்பட்ட ஆள் இல்லையடா அப்படின்னு சொல்லி. அந்த டைம் முத்துவும் மீனாவுமே வராங்க. என்னாச்சுன்னு சொன்னால் நடந்த பிரச்சனை எல்லாமே சொல்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? யாராவது இப்படி சொன்னால் நீங்கள் உடனே பணத்தை கொடுத்துருவீங்களா? எவிடன்ஸ் எதுவும் இருக்கா? நீங்கள் வந்து போலீஸ்கிட்ட போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே சொன்னேமோ, நம்ம ரோஹிணி தான் வேண்டான்னு சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னோட பேர் கெட்டு போயிருன்னு சொன்னா, அதனால தான் நாங்கள் பணத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனா வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து கை மூலமாக பணத்தை கொடுத்தீங்களா இல்லை அக்கௌண்ட்டில் அமுச்சு விட்டீங்களான்னு சொல்லிட்டு. அக்கௌண்ட்டில் தான் அமுச்சு விட்டேன். அப்போ இனிமேல் கேஸ் போட்டாலும் அது வந்து செல்லுபடி ஆகாது, ஏன்னா நீங்கள் அமுச்சு விட்ருக்கீங்க பணம், அது வந்து அவங்க அதை காட்டுவாங்க, அதனால் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம முத்து வந்து ஒரு ஐடியா கொடுப்பாரு. அவங்க அடுத்த டைம் வரும்போது நீ அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துரு, அதை வந்து நம்ம போட்டு காட்டி அவங்கள இந்த கடை பக்கமே வராத அளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்துக்கு ஒரு ஐடியா வருது, நம்மளும் இதையே நம்ம அருண் விஷயத்திலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சீதாவை போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க முத்து. அப்போ நீ வந்து எதுக்கு உங்கள் அக்கா கூட பேசாமல் இருக்க, நான் இந்த விஷயத்தை வந்து உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, தயவுசெய்து உங்கள் அக்கா கிட்ட மட்டும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்த சீனில் அருண்கிட்டேயும் போய் பேசுகிறாரு முத்து. நீ எதுக்கு இப்படி பண்ண, இப்போ அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே பேசாமல் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், சீதா வந்து உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா, நான் படித்த புத்திசாலி, நீ ஒரு குடிகாரன் ஆட்டோ டிரைவர், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி திட்டுவார். அப்போ ஆமாடா நான் குடிகாரன் தான், நான் வண்டி டிரைவர் தான், ஆனால் எனக்கும் விவரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சீதாவுமே அதுக்கப்புறம் மீனா ரெண்டு பேருமே கார்லேருந்து இறங்கி வராங்க. இதை பார்த்த நம்ம அருண் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.